என் அன்பு தங்கமே, ஒருவருக்கு அழிவு காலம் ஆரம்பித்து விட்டது. நீ என்னை என்ன நினைத்தாலும் பரவாயில்லை, உன் அம்மா இன்று இவர் யார் என்று வெளிப்படையாக சொல்லிவிட வேண்டி வந்திருக்கிறேன். என் குழந்தையே, அழிவு காலத்தை ஒருவருக்கு கொடுப்பது என்ன சர்வசாதாரணமான விஷயமா? அது அவ்வளவு எளிதில் ஒருவருக்கு செய்துவிட முடியுமா? ஆனால் அத்தனையும் தாண்டி ஒருவருக்கு இந்த விஷயத்தை செய்வதற்கு உன் அம்மா நான் இப்பொழுது துணிந்து நிற்கிறேன் என்றால் இவர் யார் என்று கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இவரினுடைய மனநிலை என்னவென்று நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு உனக்கு என்னவாக இந்த வாழ்க்கை மாற வேண்டும் என்பதனை தெரிந்து கொண்டு எப்பொழுதுமே ஒரு பெருமகிழ்ச்சியான வாழ்க்கையை நோக்கிய பயணம்தான் அத்தனை பேரினுடைய இந்த வாழ்க்கை பயணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது நான் உன் முன்னால் நின்று உனக்கு தருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புவது உண்மையானால் நிச்சயமாக உன்னை சுற்றி வந்து இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நீ தெளிவில் தெரிந்து கொள்ள ஒவ்வொரு முயற்சிகளையும் சரியாக எடுத்து கொண்டிருக்க வேண்டும். என் குழந்தையே, வாழ்க்கையில் முட்டி மோதி போராடி கொண்டிருக்கின்ற பிள்ளைகளுக்குத்தான் பிரச்சனைகள் இன்னமும் இன்னமும் அதிகமாக வந்து கொண்டிருக்கும். அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? பிரச்சனைகளோடு நீ முட்டி மோதி இந்த வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள்ள துணியும் பொழுதுதான் இந்த வாழ்க்கை உனக்கு பெருமகிழ்ச்சியை நிச்சயமாக உன் கண் முன்னால் கொண்டு வந்து கொடுக்கும். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, இதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் உனக்காக நான் வந்து உன் முன்னால் தருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும். இல்லை என்று ஒரு விஷயத்தை நினைக்கும் பொழுது வருகின்ற வலியை விட நம்மோடு இருந்தும் இவர்கள் நமக்கானவர்கள் இல்லையே என்று நாம் நினைக்கும் போது வருகின்ற வலிகளுக்கும் வேதனைகளுக்கும் பதிலை யாராலும் சொல்லிவிட முடியாது. இப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற என் குழந்தை, இத்தனை சந்தர்ப்பங்களையும் இத்தனை வேதனைகளையும் கடந்து நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்றால் அதற்கு காரணம் உன் தாயானவள் நான் உனக்கு கொடுக்கின்ற நம்பிக்கைதானே. நான் உன் முன்னால் நின்று உனக்கு அத்தனை நம்பிக்கையையும் ஒரு சேர கொடுத்து விட்ட பிறகு நீ எக்காரணத்தை கொண்டும் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு உண்மைகளையும் தொலைத்து விடக்கூடாது.
உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு எந்த விஷயத்திலும் உடனிருந்து உனக்கான ஒத்துழைப்பை நான் கொடுப்பேன் என்பதனை நீ மறக்காதே. நான் நடத்துகின்ற இந்த விஷயங்கள் எப்பொழுதும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தட்டும். நான் நடத்துகின்ற இந்த விஷயங்கள் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மிகப்பெரிய மாற்றத்தை நிச்சயமாக கொடுக்கட்டும். என் குழந்தையே, மனிதனை மனிதன் ஏமாற்றலாம், ஆனால் கடவுளை மனிதன் ஏமாற்ற முடியாது. அப்படி என்னை ஏமாற்ற முயற்சி செய்த ஒருவனுக்குத்தான் இப்பொழுது அழிவு காலம் ஆரம்பித்து விட்டது. என் முன்னால் நின்று ஒரு வார்த்தைகளையும் என் பிள்ளையான உன் வாழ்க்கையில் அவர்கள் வந்து கொடுத்தது இன்னொரு விஷயத்தையுமாக இருந்ததுதான் நிச்சயமாக இன்று இந்த வராகி எனக்கு மிக பெரிய வேதனையை கொடுத்தது. ஒரு நாள் இரு நாள் அல்ல, பல நாட்களாகவே இவர்கள் இப்படித்தான் உன் வாழ்க்கையில் இந்த விஷயங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். உன் வாழ்க்கையில் பல துன்பங்கள் உனக்கு நடத்துவதற்கு இவர்கள்தான் காரணமாக இருக்கிறார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னவாக இருந்தது இந்த வாழ்க்கை என்று எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருந்த என் குழந்தை, இப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு என்னவாக மாறி இருக்கிறது என்று நீ யோசித்து பார்த்தால் நிச்சயமாக ஒவ்வொன்றையும் உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னால் என்னவென்று சரிவர தெரிந்து கொள்ள முடியும். நான் இருந்து உனக்கு கொடுப்பது போல இந்த வாழ்க்கையில் எல்லா மாற்றங்களையும் உனக்கே உனக்கென நான் கொடுத்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்லது எது கெட்டது எது என்று என் பிள்ளை நீ அறிந்து ஆராய்ந்து அதனை உன் வாழ்க்கையாக நிச்சயமாக கண்டுபிடித்து விட வேண்டும். நல்ல மாற்றங்களை நான் உனக்கு தரும் பொழுதுதான் இந்த வாழ்க்கையும் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். நல்லதொரு திருப்பத்தை நான் உன் முன்னால் கொண்டு வந்து தந்திட எப்பொழுதும் உனக்கான மன உறுதியோடு இருந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி வரக்கூடிய நேரங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசய நேரங்கள் என்பதனை நீ மனதில் கொள். எண்ணற்ற விஷயங்களையும் எண்ணற்ற திருப்பங்களையும் நான் உன் முன்னால் கொண்டு வந்து நிச்சயமாக நிறுத்துவேன் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள முயற்சி செய். எந்த இடத்தில் இந்த வாழ்க்கை உன்னை கைவிட்டதோ அந்த இடத்தில் இந்த தாயானவள் உன்னை தூக்கி நிறுத்தி இருக்கிறேன் அல்லவா, அதுபோலத்தான் இப்பொழுதும் இந்த வாழ்க்கையை தூக்கி நிறுத்த வேண்டி நான் உன் முன்னால் நின்று இந்த விஷயத்தை நடத்தி முடிக்க விரும்புகின்றேன். உனக்கு எந்த இன்னல்களும் சோதனைகளும் வந்த பொழுதும் இந்த வராகியின் முன்னால் நின்று நான் இனிமேல் இப்படி ஒரு தவறை செய்ய மாட்டேன் என்று சத்தியமிட்டு சொன்ன ஒருவர் உன் வாழ்க்கையில் பல இன்னல்களை இப்பொழுது கொடுத்து கொண்டிருக்கின்றார். இந்த வாழ்க்கையில் மேலும் பல துன்பங்களை உனக்கு தந்து கொண்டிருக்கின்றார். இதற்கு மேலும் இவரை விட்டு வைக்க வேண்டும் என்று நான் நினைக்கவில்லை. இதற்கு மேலும் இவர்களை விட்டு வைக்க நான் ஒருபொழுதும் எண்ணவில்லை. உன்னை சுற்றி நடந்திட்ட இத்தனை மாற்றங்களையும் நான் என்னவென்று தெரிந்து கொண்டு இனி உனக்கான நன்மைகளை ஒரு சேர உன்னிடத்தில் கொண்டு வந்து தருவதோடு மட்டுமல்லாமல் இவர்கள் செய்த பாவத்திற்கும் இவர்களுக்கு நிச்சயமாக மிக பெரிய தண்டனையை நான் கொடுக்க போகின்றேன். அழிப்பது என்பது அவ்வளவு சாதாரணமான காரியமா? ஒருவரை நாம் அவ்வளவு எளிதாக அழித்துவிட முடியுமா? ஆனால் என் குழந்தையே, இதைவிட இந்த வாழ்க்கையில் நாம் பல நல்ல விஷயங்களை செய்ய வேண்டும் என்று முடிவு செய்து விட்டோமானால் பல நன்மைகளையும் பல உண்மைகளையும் நாம் எப்பொழுதும் சரியாக செய்து கொண்டிருக்க வேண்டும். எந்த நேரத்தில் நமக்கு என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருப்பதை விட நமக்கு வருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நாம் சரியாக புரிந்து கொண்டோமானால் அது நம்மை மேலும் மேலும் பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உள்ளதை உள்ளபடி இந்த வாழ்க்கையில் எதையும் உண்மையாகச் சொல்லி நடந்து கொள்கின்றவர்கள் தெய்வத்திற்கு மிகவும் அருகில் வந்து விடுவார்கள். பொய்யை சொல்லியே வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் என்னாலும் தெய்வத்தை விட்டு வெகு தூரம் விலகிச் சென்று விடுவார்கள் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். பொய்யை மட்டுமே என்னிடத்தில் சொல்லி இப்பொழுது உனக்கு பல கஷ்டங்களை உன் வாழ்க்கையில் நடத்தி கொண்டிருக்கின்ற இவருக்குத்தான் அழிவு காலம் நெருங்கிவிட்டது. உன் வாழ்க்கையில் கெடுதலை நினைத்து கொண்டிருக்கின்ற இவரை யாரென்று உன்னால் அடையாளம் காண முடிகின்றதா? உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய கஷ்டங்களை கொடுக்கின்ற இவரை யாரென்று உன்னால் புரிந்து கொள்ள முடிகின்றதா? சர்வ நிச்சயமாக இதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இதையெல்லாம் உணர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நீ சரியான புரிதலில் ஏற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. நல்லதொரு திருப்பமும் நல்லதொரு வாழ்க்கையும் உனக்கு கிடைக்கும் பொழுது மேலும் மேலும் உனக்கான பல நல்ல மாற்றங்களை நீ இனிமேலாவது இந்த வாழ்க்கையில் உணரத் தொடங்குவாய் என்பதனை மறந்து விடாதே. இந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உனக்கு இனிமேல் இந்த வாழ்க்கையை என்னவாக மாற்றும் என்பதனையும் நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருப்பதை எல்லாம் உணர்ந்து இனி நான் உனக்கு என்ன தருவேன் என்பதனை நீ புரிந்து சந்தோஷமாக வாழ பழகிக்கொள். அது வரையிலும் உனக்கே உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் நான் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துவேன் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய்.
என் குழந்தையே, நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற இந்த விஷயங்களை நீ சரியாக தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் இனி உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை மேலும் மேலும் பல நல்ல விஷயங்களை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். உன்னோடு இருந்து உனக்கு மிகப்பெரிய வெற்றியை உனக்கு உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கை மாற வேண்டும் என்றால் இவர்களை எல்லாம் நான் உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வைக்கின்றேன். இவர்களுக்கெல்லாம் இந்த வாழ்க்கையிலிருந்து மிக பெரிய தண்டனையை நான் கொடுத்து இவர்கள் செய்த பாவங்களுக்கான பலன்களை நான் கொடுத்து விடுகின்றேன். நம்பிக்கையோடு செல். உனக்கு இனி எந்த துரோகத்தையும் வாழ்க்கையில் காண வேண்டிய நிலைமை வராது. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.